Kannedhirey Thondrinal.
நான் கும்பிட்ட கடவுளும் என்னோட அம்மாவும் என்னை கைவிடல. எவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமா நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச சிவா சார் திரும்ப என்னோட கழுத்துல தாலி கட்ட போறாரு. அவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இவன் யாரோ இவன் யாரோ வந்தது எதற்காக? சிரிக்கின்றான் ரசிக்கின்றான் எனக்கே எனக்காக. என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, என் மூச்சின் காய்ச்சல் குறையவில்லை. அட என்ன இது என்ன இது இப்படி மாட்டிக்கொண்டேன். இது பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன்.
அக்கா, என்னக்கா இது? உங்களுக்கு வெக்கலாம் பட தெரியுமா? பாருங்க, நீங்க வெக்கப்படுறத பார்த்து சடனா மழையே வந்துருச்சு. ஆனா அக்கா, மொத தடவை உங்க முகத்துல இவ்ளோ வெக்கத்தை நான் பாக்குறேன்.
சும்மா இருடி வாலு, நீ வேற.
ஐயோ, என் அக்கா முகம் முழுக்க மாமாவோட முகம் மட்டும் தானே தெரியுது. ஓ, இததான் கல்யாண கல்யாணம் சொல்லுவாங்களோ?
இருக்காதா பின்ன? நானும் அவரும் சேர்ந்து சந்தோஷமா இருந்த அந்த பழைய நாட்களை நினைச்சு நினைச்சுதான் நான் இவ்ளோ நாள் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன்.
உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. உன்னை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்ல, உசுர பார்த்து வானங்கூட குறுகுமே மெல்ல. சாமி போல வந்தவனே, கேட்க முன்னே தந்தவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ள கொண்டவனே, ஒட்டு மொத்த சென்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
அக்கா, என்ன ஆச்சுக்கா? இங்கதான் இருக்கீங்களா இல்ல வேற ஒரு உலகத்துல உங்க சிவா சாரோட ரொமான்ஸ் பண்றதுக்கு எங்கனா போயிட்டீங்களா?
ஏய் வாலு, உன் வயசுக்கு ஏத்த பேச்ச பேசு. நீ ரொம்ப சின்ன பொண்ணு.
யாரு, நான் சின்ன பொண்ணா?
ம்.
அக்கா, நான் ஒன்னும் மைனர் இல்ல, மேஜர் ஆயிட்டேன். எத்தனை சினிமா பார்த்திருப்பேன். இந்த லவ் எல்லாம் வந்த உடனே யார் யாரெல்லாம் எப்படி எப்படி மாறுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க என்ஜாய் பண்ணுங்கக்கா.
ம்.